Viewers, Pandian store new promo ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அரசி இருந்துட்டு வீட்டில் ஒரு பக்கம் அரிசி வேற காணும்டா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்வாங்க. அப்புறம் நாங்கள் எப்படியாச்சும் கண்டுபிடிக்கிறோமா, நீங்கள் கவலைப்படாதீங்க டே, சீக்கிரமாக அரிசியோடு வாங்கடா, இல்லைன்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாமா, நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து எங்கன போயிருப்பா, அது தாண்டா எனக்கும் ஒன்றும் புரியல, சரி எங்கேயாச்சும் இங்கே தான் இருப்பா, போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. எல்லா இடத்துலையுமே அரசியை தேடி பார்க்குறாங்க. அப்புறமா தான் தெரிய வருது, அண்ணே அந்த எதிர்த்து வீட்டில் குமார கூட ஆளை காணுமேன்றாங்க. டி ஆமாடா, அதை யோசிக்காத போயிட்டுமே, குமார கூட ஆளை தாண்டா காணுன்றாங்க. எனக்கு என்னவோ அந்த குமார் மேலே தான் ரொம்பவே சந்தேகமாக இருக்குன்றாங்க. அப்புறம் எதிர்த்து வீட்டுக்காரங்கிட்ட போயிட்டு உங்கள் பையன் எங்கன்றாங்க. என் பையன் எங்கே போனால் உங்களுக்கு என்ன வந்துச்சு, இங்கே பாருங்க எங்கள் வீட்டு பொண்ணு அரசி காணும், கண்டிப்பாக உங்கள் குமார் தான் ஏதோ பண்ணியிருக்கான், அவனும் காலையிலேருந்து ஆளை காணும்னு சொல்கிறீங்க, ஒழுங்காக உண்மையை சொல்லுங்க அப்படின்னுவாங்க. உடனே வந்து சக்திவேல் எல்லாத்துக்கும் என் பையனே காரணமாக, அவன் ஏதாச்சும் ஃப்ரெண்டுங்க கூட வெளியே போயிருப்பான், அதுக்கு என் பையனுக்கும் என்ன சம்மந்தம்ன்றாங்க. முத்துவேல் இருந்துட்டு ஆமாம் காலையிலேருந்து குமாரை காணும், எங்கே போனான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணன் அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நீங்கள் நம்ம பையனவே சந்தேகப்படுறீங்களா அண்ணன், கண்டிப்பாக குமார் அப்படி பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்றாங்க. ஆனால் இந்த இடத்துல கதிர் இருந்துட்டு இப்போ உங்கள் பையனை வர சொல்லுங்கள், அதுக்கப்புறமா நாங்கள் நம்புறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. சக்திவேல் இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்வாங்க. என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்க, சக்திவேல் வசமாக மாட்டிக்க போகிறாங்களான்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.